நவக்கிரகங்களை நாம் பூஜித்தால் நமது துன்பங்கள் போகும். நவக்கிரகங்களை நாம் பூஜித்தால் நமது துன்பங்கள் போகும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நவக்கிரகங்களுக்கே ஒரு சமயம் சோதனை ஏற்பட்டது. நவக்கிரகங்கள் பக்தர்களுக்கு வரம் கொடுப்பதால் கோபம் அடைந்த அதிதேவதைகளான சிவன், பார்வதி, முருகன், திருமால், பிரம்மன், வள்ளி, யமன், பத்ரகாளி ஆகிய பெருந்தெய்வங்கள் நவக்கிரகங்களுக்கே குஷ்டநோய் உண்டாகும்படி சாபம் அளித்து விட்டனர். தாங்கள் செய்த குற்றத்திற்கு மன்னிப்பு கேட்ட நவக்கிரகங்களுக்கு அதிதேவதைகள் சாப விமோசனத்திற்கு வழியும் காட்டின. அதன்படி சோழ நாட்டில் திருமங்கலக்குடி என்ற தலத்திற்கு அருகில் உள்ள ஒரு வனத்தில் ஒன்பது தீர்த்தங்கள் உள்ளன. கார்த்திகை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை நவக்கிரகங்கள் விரதத்தை தொடங்கி விரதம் அனுஷ்டிக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த தீர்த்தங்களில் நீராட வேண்டும். இவ்வாறு பதினோரு ஞாயிற்றுக்கிழமைகள் விரதத்தை அனுஷ்டித்து திங்கட்கிழமை காலை சிவனையும் பார்வதியையும் பூஜித்து வெள்ளருக்கின் இலையில் தயிர் சாதத்தை சாப்பிட வேண்டும். அப்படி செய்தால் அவைகளின் குஷ்டநோய் நீங்கும் என்று அதிதேவதைகள் சொன்னார்கள். அதன்படி நவக்கிரகங்கள் திருமங்கலக்குடிக்கு வந்து அருகில் இருந்த அர்க்கவனத்தில் தங்கள் விரதத்தை மேற்கொண்டு அதனால் குஷ்டநோய்கள் நீங்கப்பட்டன. இந்த இடமே சூரியனார் கோவில் என்று இப்போது அழைக்கப்படுகிறது. ஜன்மச்சனி உள்ளவர்கள் இந்த தலத்திற்கு சென்று வழிபட்டால் அவர்கள் துன்பங்கள் நிச்சயம் நீங்கிவிடும். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. நன்றி, வணக்கம்.